மத்திய கிழக்கு பதற்றத்தால் தேயிலை ஏற்றுமதி வீழ்ச்சியடையும், சம்மேளனம் எச்சரிக்கை என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தொடர்பான செய்தியும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மத்திய கிழக்கு யுத்தம் என்பது சாதாரணமாக இரு நாடுகளுக்கான யுத்தமாக அது நிறைவேறாது, அது முழு உலகுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு காரணியாக மாறிவிடும் என்பதற்காக ஒரு உதாரணமாக இந்த செய்தியும் இருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் மோதல் இந்நாட்டின் ஏற்றுமதி துறையில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக இனிவரும் காலங்களில் தேயிலை ஏற்றுமதியூடாக பெற்றுக்கொள்ளப்படுகின்ற மாதாந்த வருமானம் 10 மில்லியன் டாலரால் வீழ்ச்சியடையக்கூடிய அபாயம் காணப்படுவதாக இலங்கை ஏற்றுமதி சம்மேளன தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈரான் இஸ்ரேல் மோதல் இந்நாட்டின் தேயிலை ஏற்றுமதியில் நேரடியாக தாக்கம் செலுத்தும். கடந்த ஆண்டு தேயிலை ஏற்றுமதியூடாக 62 மில்லியன் டாலர் வருமானம் கிடைக்கப்பட்டது. ஈரானுக்கான ஏற்றுமதியில் 85% தேயிலையாகும். அவ்வாறு இருக்கையில் தற்போது அங்கு ஏற்பட்டுள்ள யுத்த நிலைமையானது இதில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆடை தொழிற்துறையில் 40% ஏற்றுமதிகள் அமெரிக்காவை மையமாக கொண்டவையாகும். ட்ரம்பின் வரி கொள்கையால் அந்த வருமானமும் இழக்கப்பட்டால் ஏற்றுமதியூடாக எதிர்பார்க்கப்படும் அந்நிய செலாவணி வீழ்ச்சியடையும். 44% வரியுடன் எம்மால் போட்டியிட முடியாது. எனவேதான் இதனை குறைப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது. இம்மாத இறுதிக்குள் அமெரிக்காவிடமிருந்து பதில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் ஏற்றுமதி தொழில்துறை தொடர்பில் தற்போது சகல நாடுகளோடும் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதுவர்களுக்கு அதற்கான இலக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய பிரித்தானியா உள்ளிட்ட ஏனைய நாடுகளிடமிருந்து ஆகக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதே எமது நோக்கம் என்பதாகவும் இந்த தேயிலை ஏற்றுமதி சபையினுடைய தலைவர் மங்கள விஜயசிங் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். இலங்கையிலிருந்து ஈரானுக்கான ஏற்றுமதியில் 100க்கு 85 வீதமானவை தேயிலை. எனவே இந்த போர் பதற்றம் அங்கு சூழ்ந்த நிலையில் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டால் எனவே அந்நிய செலாவணி வரவில் அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் தேயிலை ஏற்றுமதியில் வீழ்ச்சி ஏற்படும் என்றும் சம்மேளனத்துறை தலைவர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை.